Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி welcome பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய பொம்மை கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ Naachiyars உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம welcome பண்ணுற மாதிரி இந்த பொம்மை கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி அவைலபிளாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் பார்க்குற இந்த சாரீ சாப்பா சில்க்குன்னு சொல்கிறாங்க. நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. சாப்பா சில்க் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக உங்களுக்கு பிரிண்ட் டிசைன் கொடுத்து அதுக்கு மேலே ஜரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாப்பா சில்கோட ரேட் பார்க்கலாம். மடிப்பு ஈஸியாக விழுகுது பாருங்கள். ஏற்கனவே உள்ளே இந்த மடிப்பு எடுத்திருக்காங்க. ஸோ மடிப்பு நல்லா ஈஸியாகவே அப்படி மடிச்சோடனே விழுந்துருச்சு பாருங்கள். 1565 ரூபாய்க்கு சாப்பா சில்க். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சின்ன ஜரி வரக்கூடிய ஒரு பேட்டர்னில். ஸோ இந்த சாரீக்கு பாருங்கள், ஷிம்மரியான ஒரு ப்ளவுஸாக மேட்சப் பண்ணியிருக்காங்க. ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. 1565 ரூபாங்க. சாரியோட ஃபுல் வியூ காட்டுறேன். ஒரு ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக அந்த சாரீ நம்ம வியர் பண்ணிட்டு போகலாம். டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே இந்த மாதிரி ஜரி வந்திருக்கு. இது வந்து சாப்பா சில்க்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து டிஷ்யூ சில்க்கு. டிஷ்யூலே இது வந்து கோல்டு. டிஷ்யூலே சில்வர் காப்பர் நிறையா இருக்கு இல்லையா, இது டிஷ்யூலே கோல்டுங்க. 1750. இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இந்த மாதிரி மெரூன் ப்ளவுஸ், கோல்டன் ப்ளவுஸ் எல்லாமே நீங்கள் வியர் பண்ணலாம். ஸோ இந்த சாரீ ஃபுல் வியூ காட்டுறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்பயுமே ட்ரெண்டில் இருக்கும் இந்த மாதிரி கோல்டன் சாரீ. அடுத்து பார்த்தீங்கன்னா சுங்கடி சாரீங்க. ஸோ சுங்கடி காட்டன் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த சாரீ ரொம்பவே பிடிக்கும். 890 ருபீஸ்ங்க. Pure cotton saree. இது எல்லாமே வந்து செல்லம்மா சாரீஸ்னு. இந்த செல்லம்மா சீரியலில் செல்லம்மா முதல்ல ரெகுலராக இந்த மாதிரியான சுங்கடி சாரீஸ் தான் வியர் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ட்ரெண்டாக இருந்த கலெக்ஷன்ஸ் இது. சுங்கடி காட்டன் சாரீஸ் 890 ருபீஸ்ங்க. அடுத்த சாரீ பார்க்கலாம். இது கோரா செக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. 1000 ரூபாங்க. இது வந்து கோரா செக்ஸ். ஏன்னா உள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செக்ஸ் மாதிரியான டிசைன் இருந்திருக்கு. ஸோ கோரா சில்கில் செக்ஸ் வரனால இது கோரா செக்ஸ் 1000 ரூபாங்க. பட்டு மாதிரி டபுள் சைடு வந்து உங்களுக்கு ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த சாரீக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து ஒரு ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ காட்டுறேன். கோரா செக்ஸ் கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இப்போ அடுத்து பார்க்குற இந்த saree mass chiffon saree. So இந்த மாஸ் ஷிஃபான் சாரீ நல்லா ட்ரெண்டான சாரீ. 3020 ருபீஸுங்க. நல்லா கிராண்டாக இருக்குது. கிராண்டியரான ஒரு ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ரெடிமேட் ப்ளவுஸோட. சிம்பிளாக தான் பேக்ரவுண்ட் இருக்குது. நல்லா ஷிம்மரியாக இருக்குங்க. ஆனால் நல்லா ஷிம்மரியான ஒரு பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க.
3020 ரூபா. அடுத்து நம்ம பார்க்குறது காஷ்மீரி ஃப்ளாரல் ஜால், 4030 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஷிம்மரியாக உங்களுக்கு நல்லா ஜிகுனா அப்படியே தூவி விட்ட மாதிரியான ஒரு ஸ்டஃப்பில் இருக்குது. பார்க்குறதுக்கு டபுள் சைடு ஜரி பார்டர் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே பிரிண்டட் டிஜிட்டல் பிரிண்ட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. காஷ்மீரி ஃப்ளாரல் ஜால் சாரின்னு சொல்கிறாங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்மளை welcome பண்ணுற மாதிரி இருந்த இந்த 6 சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தாச்சு. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பொம்மை கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ வாங்க இன்னுமே இருக்கக்கூடிய பொம்மை கலெக்ஷன்ஸ் இப்போ போய் நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த பொம்மை வந்து பார்த்திங்கன்னா இதுவும் சாப்பா தான், சாப்பா காட்டனில் இருக்குது. இது 1350 ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீங்க. ஸோ காட்டன் ஸ்டஃப். இது வந்து பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியில் வந்து ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் டிசைன் சாரீ கூட வரக்கூடிய பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. 1350 ரூபாய்க்கு சாப்பா காட்டன் சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஸோ சாப்பா கலெக்ஷன் இது பார்த்தாச்சு நம்ம. ஸோ அடுத்த சாரீ இது வந்து மைசூர் சில்க். ஸோ இது ஒரு அழகான ஒரு லாவெண்டரில் வயலட்டுன்னு சொல்லலாம், டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு வயலட்டில் வித் ஜரி பார்டரோட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டாக ரெட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இப்போ கஸ்டமர் வந்து மல்மல் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் டெய்லி ஒவ்வொரு பேட்டர்ன் நீங்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.